அன்புள்ள சகோதரர்களே, இணை வைப்பாளர்கள்ட்ட இருந்த இன்னொரு பெரிய ஒரு குஃப்ர் என்ன தெரியுமா? இணை வைக்கக்கூடியவர்கள் இரண்டு வகையா பிரிக்கணும். ஒன்று இறைவனோட இணை வைக்கிறது, மறுமையை நம்பிக்கொண்டு மறுமையை நம்பாமல், இந்த ரெண்டும் இருக்கிறது. இணை வைப்பாளர்களிடத்தில் அவர்களுக்கு தெரியாமலே மறுமையை மறுக்கிற குணம் என்ன செஞ்சிடும், வந்துடும். மறுமையை பற்றிய மறுக்கக்கூடிய கொள்கை தெரியாமலே என்ன செஞ்சிடும், வந்துவிடும். அதற்கான காரணம் அவங்கள்ட்ட தெளிவான மறுமை சம்பந்தமான கான்செப்ட் என்னது இல்லாமல் இருப்பது அவர்கள்ட்ட மறுமையை மறுக்கக்கூடிய தன்மை வருவதற்கான காரணங்கள் உண்டு. எனவே அதாவது மறுமையை மறுக்கக்கூடிய இணை வைப்பாளர்கள் இணை வைக்கிறாங்க, ஆனா மறுமை என்ற சப்ஜெக்ட் என்ன செய்யவில்லை, ஏற்றுக்கொள்ளவில்லை. இன்னொரு வாழ்வு இருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இணை வைக்கிறார்கள், மறுமையை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனா அவர்களுடைய மறுமையை பொறுத்த வரைக்கும், அவர்களுடைய மறுமை நம்பிக்கையை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்துல எந்த உதவியும் செய்யாத ஒரு மறுமை நம்பிக்கை. இஸ்லாத்துடைய மறுமை நம்பிக்கை இருக்குது, அது இந்த உலகத்துல நிறைய மாற்றங்களுக்கு உதவி செய்யும், நிறைய மாற்றங்களுக்கு உதவி செய்யும். ஆனா மறுபிறப்பு என்ற மறுமை நம்பிக்கை இருக்குது, உதவி செய்யாது. நீ அடுத்த பிறப்புல நாயா பிறந்தாலும் அது தண்டனை அல்ல. நீ போன பிறப்பில் என்ன செய்தாது நாய்க்கு தெரிஞ்சாதான் தண்டனை. அது எப்ப தண்டனை தெரியுமா? நேற்றைய பிறப்பில் நான் என்ன செய்தேன் என்ற உணர்வு இன்றைய பிறப்பில் எனக்கு தெரிஞ்சாதான் அது தண்டனை. ஒரு பிறப்புல ஒருத்தன் நாயா பிறந்துட்டான்னு வைங்களே, அந்த நாய்க்கு நாயிட அறிவு தான் இருக்குதுன்னு வைங்களே, அது தண்டனையே இல்லை. அது என்னது? ஏன் நான் தண்டிக்கப்படுறேன்னு தெரிஞ்சாதான் தண்டனை. ஏன் நான் தண்டிக்கப்படுகிறேன் என்ற உணர்வு வந்தால்தான் ஒருவனுக்கு தண்டனை. அதனாலதான் அல்லாஹ் மறுமையில சொல்லக்குள்ள என்ன சொல்லுவான், ஃபஅதரஃபு பிதம்பிஹிம், தங்களது பாவங்களை ஏற்றுக்கொள்வார்கள். யௌம யததக்கருல் இன்சானு மா சஆ, அவன் ஞாப அவனுக்கு செஞ்சதெல்லாம் அவனுக்கு என்ன செய்யும், மறுமையில ஞாபகம் வரும். அன்னா லஹு திக்ரா, என்ன பிரயோஜனம் அல்லாஹ் தஆலா கேட்பான். அப்ப இந்த இடத்துல எல்லாம் அல்லாஹ் என்ன சொல்றான்னா, ஞாபகம் வரும், உணர்வு வரும், தெரிய வரும். என்ன செஞ்ச ஹாதா என்னது மா கசபுத்தும், நீ இதான் நீங்க செஞ்சவைகள், இதான் நீங்க முற்படுத்தியவைகள். இந்த ஞாபகத்தோடு தண்டனை கிடைத்தால் தான் உலகத்திலேயே தண்டனை. சாதாரண பிள்ளைக்கு கூட நீங்க அடிக்கிற நேரத்துல ஏன் அடிக்கிறேன்னு தெரியாம அடிச்சு பாருங்க. ஒரு போன வருஷத்துக்கு செஞ்சதை இந்த வருஷத்துக்கு அடிச்சு பாருங்க, அவனுக்கு தண்டனை மாதிரியே விளங்குது. ஏன் அடிக்கிறான்னு தெரிஞ்சாதான் என்னது உலகத்திலேயே அது தண்டனை. அப்ப எனவே அன்புள்ள சகோதரர்களே, நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னு சொன்னால், இஸ்லாம் சொல்லக்கூடிய மறுமை நம்பிக்கை என்பது வித்தியாசமானது. மறுபிறப்பு என்று சொல்லிட்டா போத போதாது, மறுபிறப்பு என்று சொல்லிட்டா போதாது. அது இஸ்லாம் சொல்லக்கூடிய மறுமை நம்பிக்கை இந்த உலகத்துக்கு உதவணும், இந்த உலகத்திற்கு அது உதவ வேண்டும். எப்படி உதாரணமா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மன்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், யார் அல்லாஹ்வை மறுமை நாளை ஈமான் கொள்றாரோ ஃபல்யுக்ரிம் லைஃபா, அவர் விருந்தாளியை கண்ணியப்படுத்தட்டும், அவர் விருந்தாளியை கண்ணியப்படுத்தட்டும். மன்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், யார் மறுமை நாளையும் அல்லாஹ்வை ஈமான் கொள்கிறாரோ அவர் வந்து தனது அண்டை வீட்டாருக்கு நோவினை செய்ய வேண்டாம். யார் மறுமை நாளையும் அல்லாஹ்வை நம்புகிறாரோ அவர் நல்லதையே பேசட்டும், வாய் இல்லை என்றால் வாய் மூடி மௌனமாக இருக்கட்டும். அப்ப மறுமை நம்பிக்கை எங்க எஃபெக்ட் ஆகுது? உலகத்திற்கு அது தேவை. எனவே இஸ்லாம் சொல்லக்கூடிய மறுமை நம்பிக்கை என்பது மற்றைய மறுமை நம்பிக்கையை விட வித்தியாசமானது. ஆனால் இணை வைப்பாளர்கள் நீங்க இது ரெண்டு பட்டியலை புரிஞ்சுக்கொள்ளணும். ஒன்று, மறுமையை நம்பிக்கொண்டு இணை வைக்கக்கூடியவர்கள். இன்னும் சிலர் மறுமையை நிராகரித்து இணை வைக்கக்கூடியவர்கள். இந்த இரண்டு பேரையும் குர்ஆன் என்ன செய்கிறது, கையாளுகிறது என்பதை பார்க்க.